ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்ககிட்ட ரேஷன் கார்டு இருக்கா? அப்போ கண்டிப்பாக இது மார்ச் 31க்குள்ளே பண்ணுங்கள். அப்படி பண்ணலைன்னா உங்கள் ரேஷன் கார்டு செல்லுபடியாகாது, செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம். இந்த திட்டத்தில், ரேஷன் கடை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலிவு விலையில் அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கி கொண்டு இருக்கீங்க. அந்த அத்தியாவசிய பொருள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இகேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணணும். இகேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணாதவங்க மார்ச் 31க்கு அப்புறம் நம்ம இந்த கார்டு, உங்கள் கார்டு செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டு மத்திய மாநில அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 70 லட்சம் பேருக்கிட்ட இன்னும் ரேஷன் கார்டை அப்டேட் பண்ணாத, இகேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. கூடிய விரைவில் அப்டேட் பண்ணணும்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம், தமிழக அரசாங்கம் உத்தரவிட்டிருக்காங்க. அதனால் தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து மாவட்டத்துக்கும் இந்த சுற்றறிக்கையை கொடுத்துட்டாங்க. அதனால் மார்ச் 31க்குள்ளே நீங்கள் இகேஒய்சி கம்பல்சரி பண்ணி ஆகணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இகேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மெத்தடில் பண்ண முடியும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயோமெட்ரிக் மெத்தட், உங்கள் கைரேகையை ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு நீங்கள் இகேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணலாம். உங்கள் ரேஷன் கார்டு எங்கே இருக்கோ, ரேஷன் கார்டு வாங்கியிருக்கீங்களா, அந்த ரேஷன் கார்டுக்கான ரேஷன் கடை எங்கே இருக்கோ நீங்கள் பொருள் வாங்க சொல்லி இகேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை சார், இன்னொரு மெத்தடு ஓடிபி. உங்கள் ரேஷன் அட்டையில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பீங்க, ஃபோன் நம்பர். அந்த ஃபோன் நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி மூலமாக நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் எங்கே சேர்ந்து கிடச்சது பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி மாவட்டத்தில் வந்து நியூஸ் பேப்பர் கட்டிங் தான் இது, தினமணியில் வந்திருக்கு. மார்ச் 31க்குள்ளே அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் இகேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்படி பண்ணாதவர்கள் பண்ண தவறியவர்களுக்கு ரேஷன் அட்டை செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதே தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரும் இந்த தகவல் தான் கொடுத்துருக்காங்க. அனைத்து மாவட்டத்துக்கும் இந்த சுற்றறிக்கை தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் எல்லாருக்குமே வரப்போகுது. இது வரைக்கும் இகேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கீங்களா இல்லையன்றத உங்கள் ரேஷன் அட்டை ரேஷன் கடைக்கு போகும்போது செக் பண்ணிங்க. இகேஒய்சின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரானிக்லி நோ your கஸ்டமர்னுவாங்க. உங்கள் கைரேகை வைக்கணும், அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் கைரேகை வச்சு வெரிஃபிகேஷன் பண்ணிடணும். அது எதுக்காகனா உங்கள் அட்டை வந்து போலியானது இல்லை, நாங்கள் தான் வாங்கி வச்சு யூஸ் பண்ணின்னு இருக்கோன்றதுக்காக தான் இகேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ண சொல்கிறாங்க. அதனால தான் இந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்க நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.